ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான நெத்திலி கருவாடு குழம்பு. இதை நம்ம தொக்காவும் இப்படியே கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நான் எப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டை நல்லா இடித்து போடுங்க. நல்லா பூண்டு வணக்குங்க. வணக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ரொம்ப பொடியாக முடியலன்னா பரவாயில்ல, பட் ஓகே ஓரளவுக்கு பொடியாக வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக போடுங்க. வெங்காயம் தக்காளி ரொம்ப முக்கியம் இதுக்கு. அப்போ தான் நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடுறதுக்கு முன்னாடி புளி, நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். கண்டிப்பாக புளி போடணும். அப்போ தான் வந்து அதனோட கவுச்ச வாடை இருக்காது, கருவாடோட வாடை இருக்காது. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் வணங்கிட்டதுக்கும் பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் போட்டு வணக்குங்க கொஞ்சம், இல்லைன்னா அது அப்படியே அடி பிடிச்சிடும். ஸோ பெருங்காயம் போட்டு வணக்கிட்டதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம் வணக்கிட்டு இப்போ வந்து தக்காளி நல்லா ஒரு பழுத்த 3 தக்காளி, நல்லா பெருசாக 3 தக்காளி எடுத்து போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி முதல்ல சொன்ன மாதிரி இப்போ தான் வெங்காயம் தக்காளி ரொம்ப ரொம்ப முக்கியம் இதுக்கு. ஸோ அது இதை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியை நல்லா வணக்குங்க. தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போடுங்க, ஃபுல் குழம்புக்கு போடாதீங்க. ஏன்னா கருவாடுலேயே உப்பு இருக்கும். ஸோ இதுக்கு உப்பு போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா சிம்மில் வச்சு அப்படியே நல்லா தொக்கு மாதிரி வரணும். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா வணக்குங்க. நல்லா வணக்குங்க. நெத்திலி கருவாடை க்ளீன் பண்ண லேட் ஆகும். ஒன்று குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இல்லை உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. கருவாடை வாங்கிட்டு வந்ததும் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழம்பு வைக்கிறது ஈஸி. ஏன்னா ரொம்ப சிறு சிறு சிறுசாக இருக்குமா, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதனால் வந்து குழம்பு வைக்க கஷ்டமாக இருக்கும் க்ளீன் பண்ணி அப்போவே க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு. ஒன்று முன்னாடியே டைம் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வணக்கிட்டு நான் நல்லா சிம்மில் வச்சு அப்படியே தொக்கு மாதிரி வணக்கிறேன். ஏன்னா நம்ம தொக்கு பண்ணுறதுக்கு அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் மிளகா பொடி வந்து போடணும். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அது போடுங்க. நான் குழம்பு வந்து ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வைக்கிறேன். நான் செமி கிரேவி மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், ரொம்ப தொக்காக பண்ணலை. ஏன்னா நாங்கள் ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ணுன்றதுனால. இதையே நீங்கள் அப்படியே தொக்காக பண்ணிக்கலாம், ஓகேவா? நான் புளியை வந்து கரைச்சி வைக்கிறேன். அதுக்கப்புறம் புளியை ஊற்றிடுறேன். மிளகா பொடி போட்டு சிம்மில் வச்சு நல்லா வணக்கிட்டு புளி தண்ணி சேர்த்துட்றேன். புளி தண்ணி கண்டிப்பாக சேர்க்கணும். தொக்காக இருந்தாலும் கொஞ்சமாச்சும் புளி தண்ணி சேருங்க, இல்லைன்னா கவுச்ச வாடை வரும், சாப்பிடவே முடியாது, ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தொக்காக பண்ண போகிறீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக கூட வச்சுக்கோங்க. நான் வந்து நல்லா செமி கிரேவியாக பண்ண போகிறேன். நல்லா கொதிக்க விட விட அந்த மசாலா சரிங்க நல்லா இன்னும் டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால நான் தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா தள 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 தளன்னு கொதிக்க விடுறேன். அந்த கேப்பில் நான் கருவாடு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். கருவாடு க்ளீன் பண்ணி எடுத்து நான் சுடு தண்ணி ஆல்ரெடி வந்து நல்லா ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ரொம்ப சூடு இல்லாமலும் இல்லாமல் வச்சுருக்கேன். அந்த தண்ணியை அதில் ஊற்றி ரொம்ப நேரமும் சுடு தண்ணியில் வச்சிடாதீங்க, கருவாடெல்லாம் உடஞ்சி போயிடும். நல்லா கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இருந்து உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு இருக்கா அப்படியே கொஞ்சம் கலந்து விடுங்க. கருவாடை கலந்து விட்டிங்கன்னா அது அப்படியே அந்த மேலே இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் போய்ட்டு 2 தடவை வந்து நார்மல் வாட்டரில் வந்து கழுவிடுங்க. கழுவிட்டு குழம்பு கன்சிஸ்டன்சி போதுன்னா கருவாடை போட்டுருங்க. கருவாடை போட்டு நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு இப்போ கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை ஒரு ரெண்டு கொத்து ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. எடுத்து அப்படியே நல்லா மேலே அழகாக தூவி விட்டுருங்க. ஓகேவா? கருவாடு பார்த்து பொறுமையாக போடுங்க. கிண்டும் போதும் பொறுமையாக கிண்டி விடணும். ஓகேவா? மிக்ஸ் பண்ணும்போது நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது மேலே அழகாக அந்த கருவேப்பிலை தலையை தூவிடுங்க. கருவேப்பிலை தலையை தூவி விட்டுட்டு அழகாக மூடி போட்டு விட்டுருங்க. நல்லா ஒரு மீடியம் தீயில வச்சு விடுங்க. ரொம்ப தீ கம்மியாக வேணாம், ரொம்ப அதிகமாக வேணாம். நல்லா மீடியம் தீயில வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு கொதிக்க விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கம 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 கமன்னு வாசம் வரும். நான் செமி கிரேவியாக எடுக்கிறதுனால இப்படியவே நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இப்போ நான் வந்து ஃபுல்லாக வச்சிடுறேன். இதை வந்து மூடி எடுத்து பார்த்ததோடனே அப்படியே நல்லா பார்க்கவே நல்லா வாசனையாக இருந்துச்சு. உண்மையாகவே சொல்கிறேன். உங்களுக்கு இன்னும் வாசம் வேணும் அப்படின்னா இது மேலே வந்து கொஞ்சமாக கடுகு தாளிப்பு கொடுங்க. எண்ணெய் கடுகு போட்டு பூண்டு நல்லா இடிச்சு போட்டு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும். நான் இப்போ நல்லா ஃபுல்லாக வச்சு நல்லா ஒரு 2 கொதி விடுறேன். இப்போ நல்லா இங்கே பாருங்கள், நான் அப்படியே கிண்டும் போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் ஃபுல்லாக வச்சு ஒரு 2 கொதி விட்டுட்டு இறக்கிடுறேன். இறக்கி ஆஃப் பண்ணி வச்சுட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு திரும்ப எடுத்து பார்க்குறேன். அப்படியே நல்லா கிரேவி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. நல்லா இதெல்லாம் ஒரு 2 நாளைக்கு கூட நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.